பரதேசி பன்னாட புறம்போக்கு. நீங்க எல்லாம் சோத்தைத்தான் தின்றீங்களா இல்ல வேற ஏதாவது தின்றீங்களாடா? ஒருத்தனுக்கு ஒரு விருது கொடுத்தா ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்ள போய் நோண்டி நொங்கெடுத்து இந்த விருதுக்கு இவர் தகுதியானவரா, இந்த விருதை வாங்க இவருக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேக்குறீங்க. ஒருவேளை விருதே கொடுக்கலன்னா ஏன் இவருக்கெல்லாம் விருது கொடுக்கல, இதெல்லாம் அரசியல், இப்ப இவர் செய்த சாதனைகள் எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா, இவர் இப்பதானே வண்டி ஓட்டி இந்திய தேசிய கொடியெல்லாம் ஆட்டினாரு, இவருக்கு ஒரு விருது கொடுத்துருக்கலாம் இல்ல அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க எல்லாம் மனுஷ பிறவி தானே, இல்ல மனுஷ பிறவி மாதிரி வந்த வேற்று கிரக வாசிகளா? அதுலயும் முக்கியமாட்டு அந்த ஒரு மூணு பேர்ல ஒருத்தர், அந்த ஒருத்தர் நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அஜித் ரசிகர்கள் இதை பார்க்க வேண்டாம்னு. அஜித் ரசிகர்கள் நேற்று எவ்வளவு களி ஊத்திருக்காங்கன்னு உன் கமெண்ட்டை பார்த்தாலே தெரியுது. உன்னால என்ன வார்த்தை போட்டு திட்டுறதுன்னு தெரியல, இவனெல்லாம் எப்படி திட்டல, நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.